இன்றைக்கு மே மாதம் இருபதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற வீரகேசரி பத்திரிகையினுடைய பதினோராவது பக்கத்தில் ஒரு முழு பக்க கட்டுரை வந்திருக்கிறது பொட்டு அம்மான் அவர்களை பற்றி. அதாவது விடுதலை புலிகளின் புலனாய்வு தலைவர் பொட்டு அம்மான் உயிருடன் இருக்கிறாரா என்ற தலைப்பில் வந்து இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. இதனை எழுதியவர் வந்து டிபிஎஸ் ஜெயராஜ். உங்களுக்கு தெரியும், ஒரு பிரபலமான ஊடகவியலாளர் டிபிஎஸ் ஜெயராஜ். ஆங்கிலத்திலேயும் எழுதுவர், தமிழ்லையும் எழுதுவர். அந்த வகையில் இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையில இந்த கட்டுரையை அவர் எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையில வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, அம்மானை பற்றி என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, மிக குறிப்பாக அவருக்கு என்ன நடந்தது, அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா, இது போன்ற கேள்விகளுக்கான பதில்கள் வந்து இந்த கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அம்மான் அவர்களுடைய ஆரம்ப கால வரலாறு, அவருடைய குடும்பம், அவருடைய சகோதரர்கள் மற்றும் அவருடைய பிள்ளைகள், அவர்களுக்கு என்ன நடந்தது, இது போன்ற பல கேள்விகளுக்கான பதில்கள் வந்து இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கட்டுரையில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில பகுதிகளை தான் இந்த காணொலியில வந்து நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். முதலே ஒரு விஷயத்தை வந்து சொல்றேன். இது வந்து அம்மான் அவர்களுடைய முழுமையான வாழ்க்கை வரலாறு இல்லை, முழுமையான அங்கீகரிக்கப்பட்ட வாழ்க்கை வரலாறு இல்லை. ஏன்னு சொன்னா அதை வெளியிடுற அதிகாரம் வந்து இயக்கத்தினுடைய வெளியீட்டு பிரிவுக்கு தான் இருக்குது. ஆனா பத்திரிகைகள்ல வந்து இந்த மாதிரியான கட்டுரைகள் வாரது சாதாரணமான விஷயம். ஒவ்வொரு பத்திரிகையிலையும் வந்து ஒவ்வொரு விதமான கோணத்துல வந்து எழுதப்படும். இப்ப வீரகேசரில வந்துக்கிறது இப்படி இருக்குன்னு சொன்னா, இதுவே ஒரு சிங்கள பத்திரிகையில வந்தா கொஞ்சம் வேற விதமா இருக்கும். இதுவே பிறகு வெளிநாடுகள்ல ஆங்கில பத்திரிகையில வந்தா இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எனவே ஒவ்வொரு பத்திரிகைக்கு ஏற்றபடியும் அந்த பார்வைகள் மாறுபடும். எனவே அப்படியான ஒரு பார்வையை தான் நாங்கள் பார்க்க போறோமே தவிர இது அம்மான் அவர்களுடைய முழுமையான அங்கீகரிக்கப்பட்ட வரலாறு இல்லை என்றதை நான் முதலேயே பதிவு செய்ய விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள் தான். ஆனா ஒரே ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை மட்டும் நான் செய்திருக்கிறேன். அது என்ன அந்த மாற்றம் என்றதை இந்த காணொலியினுடைய கடைசியில நான் சொல்றேன். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இந்த கட்டுரை எப்படி ஆரம்பிக்குது என்று சொன்னா, இப்ப கொஞ்ச காலமாக வெளிநாடுகள்ல புலம்பெயர் நாடுகள்ல ஒரு கதை ஒன்று உலாவி கொண்டிருக்காம். அந்த கதை என்னன்னு சொன்னா, பொட்டு அம்மான் அவர்கள் உயிருடன் இருக்கிறார், அவர் மிக விரைவில் மக்கள் மத்தியில் தோன்றுவார், அவர் வந்து யுக்ரைன் நாட்டில் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று பரவலாக அடிபடுதாம். அப்படி வந்து திட்டமிட்ட ரீதியில ஒரு குழுவினர் இந்த கதையை திட்டமிட்டு பரப்புறதுக்கான காரணம், வழக்கம் போல மக்கள் மத்தியில இருந்து காசை பறிக்கத்தான். புலம்பெயர் தமிழ் மக்களிடமிருந்து பவுன்ஸையும் யூரோக்களையும் பிராங்குகளையும் வந்து பறிக்கிறதுக்காக திட்டமிட்டு பரப்பப்படுற ஒரு கதை தான் இந்த கதை என்று சொல்லியும், இந்த கதையில வந்து எந்த விதமான உண்மையும் இல்லை என்று சொல்லியும் இந்த கட்டுரை வந்து ஆரம்பிக்குது. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது வந்து, இந்த வாரம் புலம்பெயர் நாடு ஒன்றில் பொட்டு அம்மான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றின ஒரு புத்தகம் ஒன்று வெளியிடப்பட போதாம். அது எந்த நாட்டில், யார் அதை வெளியிடுறது, அந்த புத்தகத்தினுடைய பேர் என்ன, இது போன்ற விவரங்கள் வந்து இந்த கட்டுரையில சொல்லப்படையில.
இருந்தாலும் இந்த வாரம் வெளிநாட்டு ஒன்றிலிருந்து ஒரு புத்தகம் ஒன்று வெளிவரப்போகுது. அந்த புத்தகத்தில் வந்து சகல விதமான உண்மைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொட்டு அம்மான் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, அவருக்கு என்ன நடந்தது என்று சொல்லி சகல விவரங்களும் அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் புத்தகம் பற்றின மேலதிக விவரங்கள் சொல்லப்படல. இப்படித்தான் இந்த கட்டுரை வந்து ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு அம்மான் அவர்களுடைய சின்ன வயது வாழ்க்கை, அவருடைய குடும்பம், அதை பற்றின விவரங்கள் அடுத்து வருது. பொட்டு அம்மான் அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து நீண்ட காலமாக யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு பகுதியில் வசித்து வந்தாலும் அவர்களுடைய சொந்த இடம் வந்து அரியாலை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல பிறந்த அம்மான் அவர்கள் இரண்டு பாடசாலைகளில் தன்னுடைய ஆரம்ப கல்வியை வந்து கற்றிருக்கிறார். முதலாவது பாடசாலை வந்து மகேஸ்வரி வித்தியாலயத்திலும், பிறகு வந்து கனகரத்னம் மகா வித்தியாலயம், அதாவது ஸ்டான்லி கொலிச்சிலையும் வந்து தன்னுடைய கல்வியை கற்றார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக வந்து கட்டுரை போட்டிகளில் அவர் மிகவும் சிறந்து விளங்கினார் எனவும் ஏராளமான கட்டுரை போட்டிகளில் அவர் பரிசுகளை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லியும் இந்த கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய குடும்பத்தினர் யாழ்ப்பாணத்தில் இருந்த போதும் தந்தையார் வந்து பணி நிமித்தம் காரணமாக நீண்ட காலமாக கண்டி நாவலப்பிட்டியில் தான் இருந்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதேவேளையில் அம்மான் அவர்களுடைய மூத்த சகோதரர் ஜேர்மனியில் நீண்ட காலமாக வசித்தார் எனவும் அண்மையில் அவர் காலமானார் எனவும் இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அம்மான் அவர்களுடைய இளைய சகோதரர் தம்பியார் வந்து இங்கு லண்டனில் வசிப்பதாகவும் இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டுள்ளது. அதேவேளையில் அம்மான் அவர்களுடைய ஒரு சகோதரி, அவனுடைய பேர் வந்து சண்முகநாதன் சிவரஞ்சனி. அவ வந்து இயக்கத்துல சேர்ந்து போராளியாக இருந்திருக்கிறார். அவனுடைய இயக்க பேர் வந்து அருந்ததி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யாழ் குடாநாட்டின் தச்சந்தோப்பு பகுதியில் இடம்பெற்ற ஒரு சண்டையில வந்து கேப்டன் அருந்ததியாக அவர் வீரச்சாவை தழுவிக்கொண்டார் என இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய இயக்க பேர் வந்து அருந்ததியாக இருந்த போதிலும் கூட அவருடைய தோழிகளால வந்து பொட்டு பொட்டு எனத்தான் அவ அழைக்கப்பட்டான்னு சொல்லி சொல்லப்படுது. என்னென்னு சொன்னா பொட்டு அம்மான் அவர்களுடைய சகோதரி என்கின்ற அடிப்படையில வந்து அவாவை வந்து பொட்டு பொட்டு என அவருடைய தோழிகள் வந்து அழைத்தார்கள் என்று சொல்லி இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப வந்து பாடசாலை மாணவனாக இருக்கக்கூடிய பொட்டு அம்மான் வந்து இயக்கத்துல சேர்றார். அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இவர் இயக்கத்துல சேர்றதுக்கான முயற்சியை எடுக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்துல வந்து இயக்கத்துல சேர்றது வந்து சரியான கஷ்டம், சேர்த்துக்கொள்ளவே மாட்டணும். இயக்கத்துக்காராத போனா கலைச்சி விட்டுருவோம் பிடிச்சி. அதாவது வந்து அப்ப இருந்த ஏனைய இயக்கங்களில் போயிட்டு சிம்பிளா சேரலாமாம். ஆனா விடுதலை புலிகள் இயக்கத்துல போய் சேர்றேன்னு சொன்னா அது சரியான கஷ்டமாம். பின்னாலே முன்னாலே கெஞ்சி கொண்டு திரியணும், அல்லது வந்து அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் விதமாக நீங்கள் ஏதாவது செய்து காட்டணும், அவர்களுக்கு வந்து உதவிகள் செய்யணும். இந்த மாதிரி நிறைய நிபந்தனைகள் இருக்குமாம். அதுக்கு பிறகுதான் இயக்கத்துல சேர்த்துக் கொள்ளணுமாம்னு சொல்லி, எனவே அம்மான் அவர்களுக்கும் இயக்கத்துல சேரணும்ன்ற அந்த விருப்பம் வந்துட்டுது. ஆனா இயக்கத்துல வந்து சேர்க்கணும் இல்லை. அப்ப அதுக்கு வந்து கடுமையா பாடுபட்டு இருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய தளபதியாக இருந்தவர் பஷீர் காக்கா என்று சொல்லி, எனவே தளபதி பஷீர் காக்கா அவர்களுடைய முயற்சியாலையும் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து திருகோணமலை மாவட்டத்தினுடைய தளபதியாக இருந்தவர் சந்தோஷம் மாஸ்டர் என்று சொல்லி, எனவே சந்தோஷம் மாஸ்டர் அவர்களுடைய முயற்சியாலையும் பஷீர் காக்கா அவர்களுடைய முயற்சியாலையும் தான் அம்மான் அவர்கள் வந்து இயக்கத்துக்குள்ள உள்வாங்கப்பட்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இயக்கத்தில் சேர்றது வந்து கஷ்டம். எனவே அவர்களுடைய ரெக்கமெண்டேஷனுடைய அடிப்படையில் தான் அவர் இயக்கத்துக்குள்ள சேர்ந்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுல உங்களுக்கு தெரியும், ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திருநெல்வேலி தாக்குதல் நடந்தது. ஒரு வரலாற்று திருப்பு முனையான தாக்குதல் அந்த திருநெல்வேலி தாக்குதல். அந்த திருநெல்வேலி தாக்குதல் நடக்கக்குள்ள இயக்கத்தில் இருந்த மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை வந்து இருபத்தி மூன்று தானாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுல இயக்கத்தினுடைய நிரந்தர உறுப்பினர்களே இருபத்தி மூன்று பேர் தானாம். ஏழு பேர் வந்து பகுதி நேர உறுப்பினர்களாக இருந்தவையாம். அவர்கள் வந்து அவ்வப்போது உதவிகள் செய்வார்கள். எனவே மொத்தமாக முப்பது பேர் தான் இயக்கத்தில், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் வந்து மொத்தமாகவே முப்பது பேர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த தாக்குதல் நடைபெற்ற அந்த சந்தர்ப்பத்தில் அந்த முப்பது பேர்ல ஒரு ஆள் தான் பொட்டு அம்மான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு அம்மானுடைய வளர்ச்சி இயக்கத்தில் வந்து படிப்படியாக வளர்ந்து நிறைய சண்டைகளில் வந்து பங்கேற்று அதுக்கு பிறகு இயக்கத்தினுடைய முக்கியமான பிரிவும் திறமையும் ஆற்றலும் மிக்க பிரிவுமாகிய புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பாளராக பொட்டு அம்மான் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார் என்று சொல்லி இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மான் அவர்கள் இயக்கத்துல சேர்ந்த பிறகு, அதாவது முழு நேர உறுப்பினராக வந்த பிறகு அவருக்கு முதல்ல வைக்கப்பட்ட பேர் வந்து குமணன் என்று சொல்லி தான் இயக்க பேர் வைக்கப்பட்டதாம். பிறகுதான் பூவ பூவ பொட்டு என்ற பேர் வந்தது, பொட்டு அம்மான் என்று சொல்லி பிறகுதான் அழைக்கப்பட்டாராம். உங்களுக்கு தெரியும், அந்த பொட்டு அம்மான் என்ற பேர் வந்ததுக்கு பின்னால் ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த காலத்துல வந்து இளைஞர்கள் தங்களுடைய விரலை வந்து இப்படி வெட்டி அப்ப இருந்த அரசியல் தலைவர்களுடைய நெற்றியில வந்து பொட்டு வைக்கிறதாம், வீர திலகம் என்று சொல்லி பொட்டு வைக்கிறதாம். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல தான் பொட்டு அம்மான் அவர்களும் இளைஞராக இருந்த காலப்பகுதியில, பாடசாலை மாணவனாக இருந்த காலப்பகுதியில தன்னுடைய விரலை வந்து வெட்டி அதிலிருந்து வந்த ரத்தத்தை எடுத்து அப்ப இருந்த ஒரு சில அரசியல்வாதிகள் நெத்தியில வந்து பொட்டு வச்சவராம். அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அவரை வந்து பொட்டு பொட்டு என்று சொல்லி எல்லாரும் அழைக்க ஆரம்பித்தார்கள். இந்த கதையை வந்து தேசிய தலைவர் அவர்களும் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து வைகோ அவர்களுக்கு சிரிச்சு கொண்டே சொன்ன ஒரு வீடியோ ஒன்றை நீங்க பார்த்திருப்பீங்க. சமூக வலைதளங்கள்ல அந்த காணொளி இருக்குது. தலைவர் அவர்கள் இந்த கதையை வைகோ அவர்களுக்கு சொன்ன அந்த காணொளி. அடுத்ததாக இந்த கட்டுரையில வந்து அம்மான் அவர்களுடைய குடும்பத்தை பற்றின ஒரு சில குறிப்புகள் இருக்குது. அம்மான் அவர்களுடைய மனைவியின் பேர் வத்சலா. அவர்களுக்கு வந்து மூன்று ஆம்பளை பிள்ளைகள். அந்த மூன்று ஆம்பளை பிள்ளைகளுக்கு உரிய பேர் விவரங்கள் போடப்பட்டிருக்கிறது. அந்த பேர் வந்ததுக்கான, அந்த பேர் வைக்கப்பட்டதுக்கான காரணங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுல வந்து மூத்த மகனுடைய பேர் வந்து பார்த்தீபன். அப்ப பார்த்தீபன் என்று சொல்லி ஏன் பேர் வைக்கப்பட்டன்னு சொன்னா உங்களை எல்லாருக்குமே தெரியும், தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய சொந்த பேர் வந்து பார்த்தீபன். எனவே திலீபன் அண்ணாவினுடைய ஞாபகார்த்தமாக தன்னுடைய மூத்த மகனுக்கு பார்த்தீபன் என அம்மான் பேர் சூட்டினார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது மகனுடைய பேர் வந்து அருள்வேந்தன். அருள்வேந்தன் என்ற பேர் வந்து எதுக்காக வைக்கப்பட்டன்னு சொன்னா, கொழும்புல வந்து ஒரு முக்கியமான தாக்குதல் ஒன்றை நடத்திய கரும்புலி ஒருவருடைய பேர் வந்து அருள்வேந்தன். எனவே அவருடைய ஞாபகார்த்தமாக தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு வந்து அருள்வேந்தன் என்று சொல்லி பேர் வைத்தார் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே வேளையில் உங்களை எல்லாருக்குமே தெரியும் கேர்னல் சார்ல்ஸ் அண்ணா. சார்ல்ஸ் அண்ணாக்கு வந்து இன்னும் ஒரு பேர் இருக்குது, அருள்வேந்தன் என்று சொல்லி. அந்த அருள்வேந்தன் என்ற பேர் கூட சார்ல்ஸ் அண்ணாக்கு கொழும்பிலே வீரச்சாவை தழுவிக்கொண்ட கரும்புலி அருள்வேந்தன் அவர்களுடைய நினைவாக வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது.
அம்மான் அவர்களுடைய முதல் இரண்டு மகன்களும் வந்து இயக்கத்தில் சேர்ந்து போராளிகளாக இருந்தார்கள் எனவும், அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் ஜனவரி மாசத்திலிருந்து மே மாதம் வரையான காலப்பகுதிக்குள்ள அடுத்தடுத்து இரண்டு பேருமே வீரச்சாவை தழுவி கொண்டார்கள் எனவும் இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட எந்த திகதியில் அவர்களுடைய வீரச்சாவு இடம்பெற்றது என்று சொல்லி சரியான திகதி தனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி கட்டுரையாளர் சொல்லியிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அம்மான் அவர்களுடைய முதல் இரண்டு மகன்களும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு விடுதலை போரில் தங்களுடைய உயிர்களை ஆகுதியாக்கினார்கள் என்று சொல்லி இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மான் அவர்களுடைய மூன்றாவது மகன் கலைக்கண்ணனுக்கு என்ன நடந்தது என்று சொன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் திகதி கலைக்கண்ணனும் அவருடைய அம்மாவும் வந்து ஒரு பதுங்கு குழிக்குள்ள இருக்கணும், ஒரு பங்கர்ல இருந்திருக்கணும். அந்த அவர்கள் இருந்த அந்த பதுங்கு குழிக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பதுங்கு குழியில பாத்தீங்கன்னு சொன்னா கலைக்கண்ணனுடைய நண்பர்கள் இருந்தவையாம். அப்ப நண்பர்கள் வந்து தங்களுக்கு தண்ணி விடாய்க்குது என்று சொல்லி தண்ணி வேணும்னு சொல்லி கேட்டபோது அப்ப இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா வெளியால வந்து அவர்களுக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக பக்கத்தில் எங்கேயோ போயிருப்பார் போறதுக்கு. அப்படி போகைக்குள்ள வந்து ஹெலிகாப்டர்ல இருந்து தாக்குதல் நடத்தி ஹெலியால சுட்டதுல அவர் வந்து காயமடைந்து பிறகு அவருடைய தாயாருடைய மடியில வந்து உயிர் நீத்தார் என்று சொல்லி ஒரு குறிப்பு இந்த கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அம்மான் அவர்களுடைய மனைவியார் வத்சலா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி ஒரு ஷெல் தாக்குதலில், எறிகணை தாக்குதலில் வந்து உயிரிழந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி அம்மான் வந்து ஒரு முடிவெடுக்கிறார். அதாவது தன்னுடைய வீரச்சாவை வந்து தானே தீர்மானிக்கிறார். அதுக்கு பிறகு தன்னுடைய உதவியாளர்கள் மற்றும் மெய் பாதுகாவலர்களுக்கு ஒரு கட்டளை போடுறார், நீங்க போயிட்டு தூரத்துல போய் தண்ணி நில்லுங்கன்னு சொல்லி அவர்களை அனுப்பிட்டு அம்மான் அவர்கள் ஏற்கனவே வந்து தன்னுடைய உடல்ல வந்து வெடிகுண்டு தாங்கிய அந்த ஜக்கெட்டை வந்து எப்பவுமே அணிந்திருப்பாராம். ஆனா அன்றைக்கு வந்து மேலதிகமாக சில வெடி பொருட்களை வந்து அதுல பொருத்தி, அதாவது வந்து தன்னுடைய உடல் வந்து அதனுடைய ஒரு துண்டு கூட எதிரியினுடைய கையில சிக்கக்கூடாது என்பதற்காக மிக அளவுக்கு அதிகமான வெடி பொருட்களை வந்து அந்த ஜக்கெட்ல வந்து பொருத்தி தன்னுடைய வீரச்சாவை தானே தீர்மானித்துக் கொண்டார் என்று சொல்லி இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு மிகப்பெரியதொரு வெடிச்சத்தம் ஒன்று கேட்டதாம். அதை கேட்டு மெய் பாதுகாவலர்களும் உதவியாளர்களும் ஓடி வந்து பார்க்கக்குள்ள அங்க ஒரு சில தடயங்கள் இருந்திருக்குது. அந்த தடயங்களையும் வந்து பிறகு அந்த உதவியாளர்களும் மெய் பாதுகாவலர்களும் அழித்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா அது வந்து அம்மான் அவர்களுடைய கட்டளையாம். ஏதாவது ஒன்று மிஞ்சினாலோ ஏதாவது ஒரு தடயம் இருந்தாலோ அதை வந்து அழிக்கணும்ன்றது அவருடைய கட்டளையாம். எனவே அவருடைய கட்டளைப்படி அந்த அடையாளங்கள் வந்து அழிக்கப்பட்டதாக இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்று செவ்வாய்க்கிழமை வெளிவந்திருக்கும் வீரகேசரி பத்திரிகையில் டி பி எஸ் ஜெயராஜ் அவர்கள் எழுதிய கட்டுரையினுடைய ஒரு சுருக்கம். இதுல வந்து ஒரு சிறிய மாற்றம் ஒன்றை செய்ததாக நான் இந்த காணொலியினுடைய ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். நான் அது என்ன மாற்றம் என்று சொன்னா, இந்த கட்டுரையில வந்து இந்த உயிரிழப்புகளை வந்து கொல்லப்பட்டார், இறந்தார், இந்த மாதிரியான சொற்கள்லாம் பாவிக்கப்பட்டிருக்குது. அதை வந்து நான் வீரச்சாவை தழுவி கொண்டார் என்று சொல்லி நான் மாற்றி உங்களுக்கு சொன்னேன். ஏன்னு சொன்னா எப்பவுமே வந்து அந்த இறந்தார், கொல்லப்பட்டார் என்று சொல்ல எங்களுக்கு வாய்க்க வராது. வீரச்சாவை தழுவி கொண்டார், தன் இன்னுயிரை ஆகுதியாக்கினார், இப்படியான சொற்களை வந்து பயன்படுத்துறது தான் ஒரு மரபாகும். எனவே அதுதான் இந்த கட்டுரையில நான் செய்த மாற்றமாகும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.